ஸோ இந்த படத்தில் வந்து suriya இவங்களோட லுக்கை பார்த்துட்டு என்னையா அது இந்த மனுஷன் இப்படி இருக்கார், அப்போ இந்த படம் வந்து வேறு மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைட்டில் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ ரிலீஸ் ஆன உடனே வந்து நமக்கு சாலிடாக தெரிஞ்சிச்சு இந்த படம் முழுக்க முழுக்க வேறு ஒரு ஜானரில், வேறு ஒரு கலரில், வேறு ஒரு டைமென்ஷனில் வெளில வரப்போகுது அப்படின்னு. இந்த படம் கிட்டத்தட்ட வந்து ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க விஎஃப்எக்ஸ் எல்லாமே. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே இந்த படத்தோட அந்த ப்ரோமோ வீடியோவில் விஎஃப்எக்ஸ் எல்லாம் வந்து ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் இருந்துச்சு. ஸோ சிறுத்தை சிவா இவங்களோட டைரக்ஷனில் இந்த படம் வந்து எப்படி வரப்போகுது அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியும் இந்திய சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் பார்க்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறப்பே வந்து சிறுத்தை சிவா இவருக்கு வந்து ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவி எடுக்கவே தெரியாது, இவருக்கு பக்காவான ஒரு கமர்ஷியல் படம் தான் எடுக்க தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் இந்த ப்ரோமோ வீடியோ வெளில வந்ததுக்கப்புறம் இவரோட மேக்கிங் லெவல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சாலிடாக வந்து இவர் நிறைய பேத்துக்கு சொல்லிட்டாப்புல. இருந்தாலும் இந்த படத்தோட ப்ராப்பரான ஒரு ப்ரோமோ வீடியோ எப்போ வரப்போகுது, kanguva அப்படிங்கிற இந்த படத்தோட உண்மையான ஒரு ஹைப்பு எப்போ தான் ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா kanguva படம் அந்த ப்ரோமோ வீடியோ வெளில வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா suriya ரசிகர்களை தாண்டி தமிழ் சினிமா ஆடியன்ஸையும் இந்திய சினிமா ஆடியன்ஸையும் இப்போ வரைக்கும் இந்த படம் வந்து கட்டி போட்டிருக்கு. பட் ஆனால் வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறாங்க தமிழ் சினிமா ஆடியன்ஸும் இந்திய சினிமா ஆடியன்ஸும். ஏன்னா ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பில் தான் இந்த படம் வந்து இருக்குது. suriya ரசிகர்களை தாண்டி இவங்க எல்லாரும் வந்து செம்மையாக எதிர்பார்க்குறாங்க. ஸோ இவங்களோட அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற மாதிரி ஒரே ஒரு ப்ரோமோ வீடியோ, ஒரு டீசரு வந்தால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஃபீட்பேக்கு. இருந்தாலும் இந்த படம் வந்து இப்போ வரைக்கும் வந்து ரிலீஸே ஆகலை. பட் ஆனால் படத்தோட வேலைகளும் வந்து இன்னும் முடிஞ்ச பாடே இல்லை. அதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி சேட்டலைட் ரைட்ஸும் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஆடியோ ரைட்ஸும் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த பிஸ்னஸ்லாம் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இந்த படம் பர்டிகுலராக ப்ராஃபிட்ஃபுல் மூவியாக உருவாகிருக்கு. சாலிடாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா kanguva படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே லாபகரமான ஒரு படமாக உருவாகிருக்கு. இந்த விஷயத்தை ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா ஆல்ரெடி நிறைய இன்டர்வியூவில் ஷேர் பண்ணிட்டாரு. ஸோ நான் கூட நம்ம சேனலில் kanguva பற்றி பேசுகிறப்பெல்லாம் வீடியோவில் மென்ஷன் பண்ணுறது, இந்த படத்தோட சாலிடான ஓடிடி ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 500 கோடிக்கு சேல் ஆகிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். எதுக்கு இந்த 500 கோடிக்கு இந்த படம் வந்து சேல் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வெரி சிம்பிளுங்க. இந்த படம் வந்து 10 லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சாலிடாக வந்து ஓடிடிலையும் வந்து 10க்கு அதிகமான லாங்குவேஜில் ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட 38 மொழியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தேட்ரிக்கலில் மட்டும் பார்த்தீங்கன்னா 10 லாங்குவேஜ் அஃபிஷியலான ஒரு டப்பிங்கில் தான் வரப்போகுது. அதாவது தமிழில் எந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தமோ அதே தான் இங்கிலீஷில் என்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தமோ அப்படியே சேம் டு சேம் அந்தந்த லாங்குவேஜில் என்னென்ன அர்த்தமோ அதை அப்படியே வந்து கன்வே பண்ணி டப் பண்ணி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதனால தான் இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுதான் suriya இவங்களுக்கும், ஸ்டூடியோ ஞானவேல் ராஜா இவங்களுக்கும், சிறுத்தை சிவா இவங்களுக்கும், தேவிஸ்ரீ பிரசாத் இவங்களுக்கும் ஒர்க் பண்ணுற படங்களில் அதிகமான ஒரு அமௌண்ட்டுக்கு ஓடிடி ரைட்ஸ் போன ஒரே படம் இதுதான். ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தோட Editing ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நவ்தீப் யூசுப்னு நினைக்கிறேன் அவரோட பேர். அவரோட இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்டோரியாகவே போட்டிருக்காப்புல, Editing ஒர்க்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, கூடிய சீக்கிரமே இந்த Editing ஒர்க்கை நான் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக வந்து டேரக்டர்கிட்ட இப்போ பார்த்த அந்த ஃபுட்டேஜை நான் வந்து கொடுத்துருவேன். எப்படியும் சர்ப்ரைஸான ஒரு kanguva ப்ரோமோ வீடியோ இல்லை டீசர் இல்லை வந்து சிங்கிள் சாங் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லியிருக்காரு. சாலிடாக அதை பார்க்குறப்ப நமக்கு அப்படி தான் தோணுச்சு. ஸோ ரொம்ப பெருசாக நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஏன்னா நமக்கு அட்வென்ச்சர் மூவினா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி adventure and thrilling and suspense இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் எந்த படம் எந்த லாங்குவேஜில் வந்தாலும் நம்ம வந்து விரும்பி பார்க்குறது அவசியமான ஒன்றாவே இருந்துக்கிட்டு இருக்குது இப்போ வரைக்கும். பட் ஆனால் வந்து இந்த பாகுபலி வந்ததுக்கப்புறம் பாகுபலி மேக்கிங்கில் ஒரே ஒரு தமிழ் படம் எப்படா வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஏங்கிட்டு இருந்தேன். பட் அந்த குறையெல்லாம் வந்து நிவர்த்தி பண்ணுற மாதிரி தமிழ் சினிமாவில் 2-3 படங்கள் வந்து ஃப்யூச்சரில் ரெடி ஆக போகுது. அதில் முதன்மையான ஒரு படம் தான் வந்து இந்த kanguva படம். ஸோ அந்த kanguva படத்தில் மேக்கிங் தரமாக இருக்க போகுது, அதே மாதிரி வந்து மியூசிக்கும் தரமாக இருக்க போகுது. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் பர்டிகுலராக இப்போ Editing ஒர்க்கு போயிட்டுருக்கு. எப்படியும் இன்னும் இந்த மாதம் எண்டுக்குள்ளே Editing ஒர்க்கு முடிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். I think வந்து அடுத்த மாதம் kanguva சம்மந்தமான சர்ப்ரைஸான ஒரு அப்டேட்டு வெளில வரப்போகுது. ஸோ suriya ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த சினிமா அப்புறம் வந்து ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ஆடியன்ஸையும் ஒட்டுமொத்த இந்திய சினிமா ஆடியன்ஸையும் இந்த ப்ரோமோவோ இல்லை வந்து டீசரோ இல்லை வந்து சிங்கிளோ எது வந்தாலும் கண்டிப்பாக வந்து கவருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இந்த படம் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற இந்த கேள்வி தான் இங்கே நிறைய பேர் மத்தியில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா வந்து தீபாவளி 2024 ஃபெஸ்டிவல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. சாலிடாக இப்போ இந்த டைமில் இந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலையும் இருக்க தான் செய்யுது. ஏன்னா படத்தோட ஹைப்பு அந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டு இன்னும் இந்த டீம் வந்து அஃபிஷியலாக சொல்லவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தெரிய வரும். பட் ஆனால் வந்து என்னைக்காச்சும் எப்பயாச்சும் kanguva ரிலீஸ் டேட்டு கண்டிப்பாக லீக் ஆகும். இது வரைக்கும் யூகத்தின் அடிப்படையில் தான் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, சொல்லிகிட்டு இருக்காங்க, ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வந்து உண்மையான நிலவரம் கண்டிப்பாக இது நடக்க தான் போகுது அப்படிங்கிற மாதிரி லீக்கான கன்ஃபர்மேஷனான ஒரு நியூஸ் கையில் கிடைச்சதுக்கப்புறம் kanguva பற்றி ரிலீஸ் டேட்டை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சிங்க, kanguva Editing ஒர்க்கு செம்மையாக போயிட்டுருக்கு. ஸோ என்றைக்கு வேணாலும் எப்போ வேணாலும் இந்த படத்தோட அஃபிஷியல் ப்ரோமோ ரிலீஸ் ஆகலாம். ஸோ மிரட்டலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இந்த படம் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ சிறுத்தை சிவா இவங்களோட கெரியர்லேயும் வேறு மாதிரி ஒரு படமாக தான் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ டைரக்டர் உண்மையிலே வந்து மிரட்ட தான் போகிறாரு. அதே மாதிரி suriya இவங்களோட பர்ஃபார்மன்ஸும் வேறு மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு அப்டேட்டு தான் வரப்போகுதுங்க. அது டீசரா இல்லை வந்து ப்ரோமோ வீடியோவா இல்லை சிங்கிளா அப்படிங்கிறது மட்டும்தான் சஸ்பென்ஸாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்த்தா எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து டச்சிலே இருங்க. தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் எல்லா வீடியோவிலும் பேச தான் போகிறோம். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.